எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையில் காய்கறி அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தேங்க. அப்படியே பஞ்சாக இந்த ரோஜா பூ பூத்திருந்ததை பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுட்டேங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இது கொஞ்சம் வெடிச்சிருச்சுங்க. ஆனால் இதோட கலர் பாருங்களேன், டபுள் கலர், நல்ல இன்னும் கேமராவில் விட நேரில் சூப்பராக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் மொக்காக இருக்கும்போது உங்களுக்கு அந்த இதழ்களெல்லாம் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி முதல் அறுவடை அப்படின்னா பாவக்காய் தாங்க அறுவடை பண்ண போகிறோம். அந்த செடியெல்லாம் கொஞ்சம் விலைக்கு பார்த்தோம், பிஞ்சுகள் நிறைய இருக்குது, காய்களுமே இன்றைக்கி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் இருக்குங்க. சரின்ட்டு இன்றைக்கி பாவக்காய் அறுவடையிலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த செடி வந்து தன்னால் முளைச்ச செடி தாங்க. நம்ம ஏதாவது சமைச்சிட்டு இந்த சைடுக்கு இது வீசியிருப்பேன்னு நினைக்கிற விதைகளை அது வந்து உங்களுக்கு முளைச்சிருக்கலாம். நம்ம அறுத்துட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்ததுங்க காய். பாவக்காய் செடிக்குமே நம்ம வந்து பந்தல் போட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா காய்க்குங்க. அது இந்த மாதிரி நல்லா பெருசாக வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நல்லா நீட்டு போக்கா சொத்தை இல்லாமல் கொஞ்சம் நல்லா வரும். இப்படி இருக்கும்போது அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க. நமக்கு இந்த இடத்துல வந்து அது எதுவும் பண்ணுறக்கும் வழி இல்லை. பாவக்காய் கசப்பு அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது, ஒரு சிலருக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது போய் அந்த இலந்தப்பழ செடி மேலே போய் படர்ந்துட்டுருக்கு பாருங்களேன். அடுத்ததாக சொரக்காய் தாங்க. சொரக்காயும் வழக்கம் போல் காய் இருந்துகிட்டே இருக்குங்க. சரின்னு சொல்லிட்டு அதையுமே அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். சொரக்காய் செடியில் நிறைய காய்கள் இதுக்கு முன்னாடியே நம்ம அறுவடை பண்ணி ஷார்ட்ஸில் கூட வந்து போட்டிருப்பேங்க. இந்த ஒரு செடி தாங்க இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த சைடு போய் அந்த சைடுமே பிஞ்சுகள் அங்கே நிறைய வச்சுருக்கு பாருங்களேன். இப்போ இந்த சைடும் இருக்குது. அதே செடியோட இதுதான் பார்த்திங்கன்னா இந்த சைடுமே போய் பிஞ்சு வச்சிட்ருக்கு. அவ்வளோ நிறைய போயிட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கீரையெல்லாம் இது தானாக கொஞ்சம் முளைச்சிருக்குங்க. அந்த சைடு இருக்கிற கீரை நம்ம போட்டு விட்டதுங்க. இங்கே இருக்கிறது தன்னால் வந்தது. அதுக்கப்புறம் பொரியல் தட்டு செடியுமே வச்சுருந்தோங்க ரெண்டு. அதில் இப்போ காய்கள் வந்துட்டுருக்கு, இன்னும் அறுவடை பண்ணலைங்க. இப்போ அப்படியே பிஞ்சு காயெல்லாம் வந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். pudalangai தாங்க இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான அறுவடையாக இருக்க போகுது. ஒரு பாக்ஸ் நிறைய அவ்வளோ pudalangai வந்து அறுவடை பண்ணியிருந்தோங்க. உண்மையாகவே கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம அங்கங்கே ஒரு புதையல் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேடி தேடி அறுவடை பண்ணும்போது அதை வந்து நான் ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாலுமே நம்ம நேரில் பார்க்குற மாதிரி தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. பறவைகளோட சத்தம் ஒரு பக்கம், இந்த அறுவடை அப்படின்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. இது கூட நான் உங்கள் கூட ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது போன வீடியோ வந்து நான் போட்டிருப்பேங்க ஷார்ட்ஸு, அது வந்து நல்லா வியூஸ் போயிட்டுருக்கு. நிறைய பேர் அதை பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ஒரு சில பேட் கமெண்ட் கூட நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவையே போய் பார்த்தேங்க. அதில் நான் சொல்லியிருந்த விஷயம் வந்து அப்படி தோணி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நான் வந்து வழக்கம் போல் ஒரு ஃப்ளோவில் வந்து அப்படியே பேசிட்டேன்.
அதில் வந்து நான் அசால்ட்டாக எப்பவும் போல் சொரக்காய் தோசை ஊற்ற போகிறோம், வெள்ளை பூசணியை வந்து ஜூஸ் போட்டு தான் காலி பண்ணணும்னாலாம் சொல்லியிருப்பேன். அதை பார்த்தவங்களுக்கு என்ன தோணியிருக்கு அப்படின்னா, ஒரு சிலருக்கு அதாவது இது ஃபுல்லாத்தையும் நானே வந்து சாப்பிட்டு காலி பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க போல இருக்குது. கண்டிப்பாக அப்படி கிடையாது. அந்த மாதிரி வந்து தோணியிருக்கு போல இருக்குது. ஏன்னா நான் ஜூஸ் போட்டு காலி பண்ணுவேன் அப்படின்னா அத்தனை காய்களையும் நானே சாப்பிடுவேன் அப்படின்னு நினச்சிங்க போல இருக்குது. கண்டிப்பாக உண்மையாக அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வந்து நான் வீடியோஸ்லேயே தெளிவாக நான் சொல்லியிருப்பேன், முன்னாடி பண்ண அறுவடை வீடியோலெல்லாம் கூட. நான் அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளை பூசணியை நம்ம ஒரு 2 விதமாக தான் சமைப்போம். ஒன்றும் வந்து நம்ம மோர் குழம்பு வைப்போம், இல்லைன்னா தயிரில் போடுவோம். அதை தாண்டி அல்வா அந்த மாதிரியெல்லாம் தினமும் நம்ம சாப்பிட மாட்டோம். சமைக்கிறது இது 2 தான் நான் சமைப்பேன். அதனால் ஒரு காய் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஜூஸாக போட்டோன்னா ஒரு காயுமே நம்ம காலி பண்ணிடலாம். திரும்பவும் நமக்கு வேணுங்கும் போது நம்ம எடுத்துக்கலாம். மதியத்துக்கு வேறு காய்கள் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ரிப்பீட்டாக வந்து தயிர்லேயே ஒரு டைம் போடலாம், திரும்பவும் ஒரு 4-5 நாள் கழித்து மறுபடியும் போடும்போதே ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்பப்போ அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தாங்க சொரக்காயுமே நம்ம ஒரு பொரியலோ கூட்டோ செஞ்சோம் அப்படின்னா திரும்பவும் ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து அதையே செய்யறதுக்கு பதிலாக ஒரு தோசையாக ஊற்றணும் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்லேயே நமக்கு வேலை முடிஞ்சிரும். மதியத்துக்கு வேறு ஏதாச்சும் காய்கள் இருந்தாலும் நம்ம அதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருப்பேன். ஒரு சொரக்காய் எடுத்தால் 2 டைம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேங்க. அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். அப்போ நான் ஒன்று எடுத்துட்டேன் அப்படின்னாலே 2 டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். திரும்ப ஒரு 4 நாளில் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே அந்த பிஞ்செல்லாம் பெருசாயிரும். அப்படி இருக்கும்போது அத்தனை காய்களையும் கண்டிப்பாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். இது அதே மாதிரி வெள்ளை பூசணி உங்கள் வீடியோவில் வந்து அந்த ஷார்ட்ஸில் ஒன்று தாங்க நான் காட்டியிருப்பேன். நம்மக்கிட்ட 3 செடி இருக்குது. அது நான் லாங் வீடியோ முன்னாடி வீடியோலேயே தெளிவாக வந்து போட்டிருப்பேன். அதில் இன்னும் அவ்வளோ காய்கள் வந்துட்டுருக்குங்க. கண்டிப்பாக என்னாலலாம் அவ்வளோத்தையும் தினமெல்லாம் ஜூஸ் போட்டெல்லாம் குடிக்க முடியாதுங்க. இது ஃபஸ்ட்டு கூலிங்கும் கூட. சொரக்காயுமே அப்படி தாங்க சைலன்சர் மாதிரி 5-6 எண்ணெய் அறுவடை பண்ணி வச்சுருந்தேன். நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இது எல்லாத்தையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வெளியில் போகிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறுவடை கூட நம்ம அவசர அவசரமாக பண்ணியிருப்போம். நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் நான் இதை வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ நான் போய் பார்க்கும்போதும் அப்படி தாங்க இருந்தது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு மேபி அப்படி தோணி இருக்கலாம், நான் சொன்னது அந்த மாதிரி இருந்திருக்கலாம், எல்லாத்தையும் நானே வந்து காலி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கெல்லாம் முதல்ல அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணவே முடியாதுங்க. நம்ம தோட்டத்துக்கு வர்றவங்க, அதுக்கப்புறம் பக்கத்து தோட்டத்தில் அந்த மாதிரி முக்கியமானவங்களுக்கு நான் அதிகமாக இருக்கும்போது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி கொடுத்துருவேன். pudalangai யுமே நிறைய காய்கள் வந்து இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணியிருக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் thakkali பழமும் நிறைய இருந்ததுங்க. சரின்னு சொல்லி அதையுமே அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் அதுக்கப்புறமா தாங்க யோசிச்சு பார்த்தேன், நம்ம அவ்வளோத்தையும் ஜூஸ் தான் போட்டு குடிப்போம், அவ்வளோத்தையும் தோசை ஊற்றுவோம்னு நினச்சிருப்பாங்க போல இருக்குது. மேபி ஒரு சிலருக்கு அந்த மாதிரி தோணி இருக்கலாம். அது வீடியோவில் சொல்லியிருந்ததை பார்த்து கூட உங்களுக்கு அப்படி தோணி இருக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி கிடையாது. நானும் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கே சிரிப்பு வந்துருச்சு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் தக்காளியுமே வந்துட்டு உங்களுக்கு நிறையவே இருந்ததுங்க. சரின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டோம். இந்த கத்திரி செடி நம்ம வருமோ வராதோ அப்படிங்கிற டவுட்டில் போட்ட செடி தாங்க. அங்கங்கே நட்டு வச்சுருந்தோம். இதில் இப்போ வந்து காய் வந்திருக்குங்க. நான் இன்றைக்கி காய்கறி அறுவடை பண்ணி முடித்ததுக்கப்புறமா தான் இந்த காயை பார்த்தோம். சரி நம்ம மெதுவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இந்த கத்திரி செடி ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப திணறி திணறி தாங்க வந்துட்டு இருந்தது. அதனால் நான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மிளகா செடி நட்டு வச்சுருப்பேன். வெங்காயத்துக்குள்ளே வந்து கத்திரி செடி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அது வர்ற மாதிரியே தெரியல. ஆனால் இப்போ பார்க்கும்போது எல்லா செடியும் ஓரளவுக்கு நல்லா தெளிவாயிருச்சுங்க. வர்ற மாதிரியே இல்லைங்க, அவ்வளோ மோசமாக இருந்தது. நம்ம விதை போட்டு நாற்று விட்டப்பிருந்தே அந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருந்ததுங்க. நான் புதுசாக வேறு இடத்துல பார்த்திங்கன்னா நாற்றும் கூட போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், இதுலேயுமே இப்போ காய்கள் வச்சுருக்கு. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பாருங்கள், இந்த இடத்துல வேறு நாற்று விட்டு இப்போ அது கூட பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இதை எடுத்து வேறு இந்த வெங்காயத்தை எடுத்துகிட்டு அது அந்த இடத்துல வந்து நட்டிடலாம். அதுக்கப்புறம் வெண்டைக்காயுமே இன்றைக்கி நிறையவே இருந்ததுங்க. சரின்னு சொல்லி அதையுமே அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். வெண்டைக்காயுமே அப்படிதாங்க. இதுக்கு முன்னாடியே நான் வந்து சொல்லியிருப்பேன், இப்போ நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறித்தோம் அப்படின்னாலே நிறைய காய்கள் வந்து நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ரிப்பீட்டாக வந்து நம்ம ஒரு வெஜிடபிள்ஸை தொடர்ந்தெல்லாம் சாப்பிட முடியாது, யூஸ் பண்ண முடியாது. நான் ஷேர் பண்ணி தான் கொடுப்பேன் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருக்கேங்க. இன்றைக்கி வந்துட்டு நமக்கு சொரக்காய், thakkali, பாவக்காய், vendaikai, pudalangai பாருங்களேன், ஒரு பாக்ஸே நிறைஞ்சு போச்சு. அவ்வளோ காய்கள் வந்து கிடச்சிருந்தது. ஆமாங்க, இனி இந்த காய்கள் இவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா நான் தான் சமைச்சு சாப்பிடுவேன்னு நினச்சிக்காதீங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேவரட்டான காய் எது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்துடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.